சுமந்திரன் ஒரு பிழையை பிடிப்பார், கஜேந்திரகுமார் ஒரு பிழையை பிடிப்பார், ஸ்ரீதரன் ஒரு பிழையை பிடிப்பார். ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒவ்வொருவர் நீ செய்தது சரி, நான் செய்தது சரி, பிழை என்று அடிபடுவார்கள். இவர்களை நம்பி எவ்வளவு காலம் நீங்கள் செல்லப் போகின்றீர்கள்? தையிட்டி விகாரை தொடர்பாக நயினாதீவு விகாராதிபதி அவர்களை சந்தித்து பேசியதிலிருந்து பல விடயங்களுக்கு அந்த முடிச்சுக்களை அவிழ்க்கப்பட்டிருக்கிறது. வடமாகாண முதலமைச்சர் தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வேளையிலே அங்கேயும் என்பிபி கட்சி வெல்ல வேண்டும் என்று ஒரு வேண்டுதல் அவருக்கு இருக்கிறது, தேவைப்பாடு இருக்கிறது. சில சுயேட்சை கட்சிகள் விலை போய் ஆளும் கட்சியை விமர்சித்துக் கொண்டு பணத்திற்காக செய்து கொண்டிருக்கின்ற அந்த துஷ்பிரயோகங்களும் மக்களை, வாக்களித்த மக்களை தெருவிலே விடப்பட்டிருக்கிறது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தி. பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாழ் நகர் கலங்கியது. யாழ் மக்கள் கண்ணீர் வெள்ளத்தில் மிதந்தார்கள். ஏன்? ஆம், ஒரு தலைவன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறந்து விட்டான் என்று இருந்த மக்களுக்கு அவனைப் போல இல்லாவிட்டாலும் ஓர் அளவுக்கு திருப்தியாக தமிழ் அரசியல் அரக்கர்களை விட ஒரு தரமான, திறமான, உண்மையான மனச்சுத்தியோடு மக்களுக்காக வாழ்கின்ற, மக்களுக்காக அரசாட்சி செய்கின்ற, மக்களை முன்னேற்ற வேண்டும், நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று மூவினத்தோடும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று மூன்று முறை வெற்றி பெற்று வந்தவர். ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலேயும் அவர்கள் யாழ் நகரிலே தோற்றாலும் கூட இலங்கையை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வெற்றிதான். யாழ்ப்பாண மண்ணிற்கு பல தடவை அனுரா அவர்கள் வந்து போனாலும் கூட இம்முறை தைப்பொங்கலுக்கு வந்த பொழுது மக்களுக்கு ஒரு திருப்தி ஏற்பட்டது. அதுவும் தையிட்டி விகாரை தொடர்பாக நயினாதீவு விகாராதிபதி அவர்களை சந்தித்து பேசியதிலிருந்து பல விடயங்களுக்கு அந்த முடிச்சுக்களை அவிழ்க்கப்பட்டிருக்கிறது. அவிழ்த்தது தெரியாவிட்டாலும் அது நிச்சயமாக ஒரு சில நாட்களிலே, ஒரு சில வாரங்களிலே அது எங்களுக்கு அனைவருக்கும் தெரியக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். படிப்படியாக என்பிபி அனுராவிற்கு, என்பிபிக்கு என்று கூறுவதை விட, என்பிபி கட்சிக்கென்று கூறுவதை விட அனுரா என்ற ஒரு தனிநபருக்கு ஒரு ஆதரவு அலை. காரணம், நிராயுதபாணிகளாக அனைத்தையும் இழந்து நிற்கின்ற வடக்கு மக்கள் இவர் ஊடாக ஒரு முழு இலங்கையை முழுமையாக பாரபட்சமில்லாமல் முடிந்தவரை இலங்கை சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு தங்களுக்கு தேவையான ஒரு சில முக்கியமான விடயங்களையாவது இவர் தீர்த்து தருவார் என்ற ஒரு நம்பிக்கை இவர்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக அவர் வந்த தருணத்திலும் வந்ததன் பிற்பாடும் வந்து சென்றதன் பிற்பாடும் நாங்கள் முகநூல்களிலேயும் சோசியல் மீடியா அனைத்திலேயும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது தனி நபர்கள் ஊடகம் தவிர்ந்து ஊடகம் தவிர்ந்து ஊடகம் தவிர்ந்து ஊடகம் ஒரு செய்தியை ஆதரவென்றால் அதிகரித்து எழுதும், ஒரு செய்தியை ஆதரவு இல்லை எதிர்ப்பாக இருந்தால் குறைத்தெழுதுவார்கள் அல்லது தூற்றி எழுதுவார்கள், பிழை பிடிப்பார்கள். ஆனால் தனி நபர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பதிவுகளை இடுகின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. காரணம், யாழ்ப்பாணத்து மக்களிற்கு ஒரு குறிப்பிட்ட விடிவு இருக்க போகின்றது, இருந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் இருக்கும். இந்த தேவைப்பாடு அனுராவுக்கும் இருக்கிறது. காரணம், வடமாகாண முதலமைச்சர் தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வேளையிலே அங்கேயும் என்பிபி கட்சி வெல்ல வேண்டும் என்று ஒரு வேண்டுதல் அவருக்கு இருக்கிறது, தேவைப்பாடு இருக்கிறது. அது சரி தவறு என்பதை தாண்டி ஒவ்வொரு தமிழ் கட்சிகளுக்கே இருக்கிற பூசல்களும், சில சுயேட்சை கட்சிகள் விலை போய் ஆளும் கட்சியை விமர்சித்துக் கொண்டு பணத்திற்காக செய்து கொண்டிருக்கின்ற அந்த துஷ்பிரயோகங்களும் மக்களை, வாக்களித்த மக்களை தெருவிலே விடப்பட்டிருக்கிறது. அவர்கள் எந்த ஒன்று கூடலாக இருந்தாலும் பொதுமக்களுடைய பிரச்சனையை பேசாமல் தங்களுடைய சொந்த பிரச்சனைகள், சொந்த விவாதங்களுக்குள் இறங்கி இருப்பது மக்களுக்கு அப்பட்டமாக வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது. இந்த தமிழ் அரசியல்வாதிகளால் எந்தவித பிரயோசனமும் இல்லை என்பது. இது நீங்கள் இந்த செய்தியை கேட்பவர்களுக்கும் நிச்சயமாக அது நீங்கள் எந்த கட்சிக்கு ஆதரவாக இருப்பவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த செய்தி இதனுடைய உண்மைத்தன்மை விளங்கி இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். நீங்கள் நிச்சயமாக நீங்களும் கூட எதிரே நிற்காமல் யதார்த்தமாக மக்களுக்கு உலக சட்டம், இலங்கை சட்டத்துக்கு உட்பட்டு அனுராவிடத்தில் நாங்கள் வைக்க வேண்டிய வேண்டுகோள்கள் பல இருக்கின்றன. இந்த தமிழ் கட்சிகளுக்கு பின்னால் நிற்காமல் ஒரு தலைமையை உருவாக்கி அந்த தலைமையின் பின்னால் ஒன்றாக அணிதிரண்டு அனுராவிற்கும் உலக நாடுகளுக்கும் அழுத்தம் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக விடிவு என்பது தமிழருக்கு வெகு தூரத்தில் இல்லை, விரைவாக பெற்றுவிட முடியும். அது பெறுவது, அது பெற வேண்டியது, பெற்று அனுபவிப்பது தேவைப்பாடு மக்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதே தவிர ஊடகங்களுக்கோ அல்லது அரசியல்வாதிகளுக்கோ அல்ல. சுமந்திரன் ஒரு பிழையை பிடிப்பார், கஜேந்திரகுமார் ஒரு பிழையை பிடிப்பார், ஸ்ரீதரன் ஒரு பிழையை பிடிப்பார். ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒவ்வொருவர் நீ செய்தது சரி, நான் செய்தது சரி, பிழை என்று அடிபடுவார்கள். இவர்களை நம்பி எவ்வளவு காலம் நீங்கள் செல்லப் போகின்றீர்கள்? பதினைந்து பதினாறு வருடங்கள் அவர்களின் பின்னால் பயணித்தது போதாதா? உடனடியாக உங்களுடைய ஒவ்வொருவருடைய கொள்கைகளை சரியாக்கிக் கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள், மாறுங்கள் என்று கூறவில்லை, சரியாக்கிக் கொள்ளுங்கள் உங்கள் மன சுத்திக்கேற்ப. உங்கள் மனதிற்கு தெரியும், ஸ்ரீதரனுக்கு ஆதரவு செலுத்துகின்றோம் வெறும் முகத்துதிக்காக, அவரால் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு தீர்மானம் உங்களுக்கு இருந்தாலும் தொடர்ந்து அவருக்கு ஆதரவு செலுத்துகிறீர்கள். ஆனால் நீங்கள் தெருவிலே சுமந்திரனின் பின்னால் நிற்பவர்களும் அப்படித்தான், அர்ச்சுனாவின் பின்னால் நின்று கூவுகின்றவர்களும் அவர்களும் உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் அப்படித்தான். அதே வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பின்னாலோ, சங்க கட்சி மான் கட்சிக்கு பின்னாலோ, டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு பின்னாலோ நிற்பவர்கள் அனைவருமே தன்னலத்துக்காக ஓடிக்கொண்டிருப்பவர்கள். உங்களை மிதித்து ஓடுகிறார்கள். உங்களை மிதித்து அவர்கள் தாண்டுவதற்கு பார்க்கிறார்களே தவிர உங்களை தாழ்த்து விட்டுத்தான் அவர்கள் வாழ பார்க்கிறார்கள். இது உங்களுக்கு அப்பட்டமாக தெரிந்த உண்மை. இது நாங்கள் கூற வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இனிமேலாவது விழித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நல்ல முடிவு எடுங்கள். இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை வைத்து, இப்பொழுது இருக்கின்ற அனுராவை வைத்து நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய தமிழர்களுடைய நியாயமான நியாயமான தீர்வுகளை பெற்றுவிட முடியும். அதற்காக உடனடியாக ஈழத்தை பிரிப்பதோ, வடக்கு கிழக்கு இணைப்பதோ, போர்க்குற்றத்தை உடனடியாக விசாரித்து தண்டனை கொடுப்பதோ, பதிமூன்றாவது திருத்த திட்டத்தை உடனடியாக தீர்ப்பதோ, அமலுக்கு கொண்டு வருவதோ முடியாத காரியம் என்று அவர்களே கூறிவிட்டார்கள். இப்பொழுது உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு பலப்படுத்த வேண்டும். உங்கள் கால்கள் பலப்பட வேண்டும். உங்கள் பிள்ளைகள் மும்மொழியிலும் கற்று உயரத்துக்கு வர வேண்டும். நற்று நல்லொரு உங்களுடைய பலத்தை ஏற்படுத்தி கொண்டு அனுராவுக்கு அழுத்தம் கொடுத்தால் அவர் செய்தே முடிக்க வேண்டும். படிப்படியாக உண்மையான உலகம் ஏற்கக்கூடிய இலங்கை சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு மூவின மக்களும் ஏற்கக்கூடிய ஒரு தீர்வை தமிழ் மக்கள் பெற முடியும். அந்த முடியும் என்ற வார்த்தையோடு சரியான வழியில் ஒழுகுங்கள். தமிழ் அரசியல்வாதிகள் அனைவரையும் புறந்தள்ளுங்கள். நீங்கள் என்பிபி கட்சியோ ஜேவிபியோ அல்ல என்பிபி கட்சி ஆதரவாளர்களோ அவர்களின் பின்னால் அல்ல, அனுரா என்ற ஒரு ஒற்றை மனிதனின் பின்னால் நீங்கள் நம்பிக்கையை வைப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று Lanka four ஊடகம் தெரிவிக்கின்றது. Lanka four ஊடகம் நினைக்கின்றது. அந்த தூர பார்வை எங்களுக்கு வேண்டும். மும்மொழி கல்வி அதிமுக்கியமாக இருக்கிறது. போதை ஒழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஒழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பழைய அரசியல்வாதிகள் ஆண்டவர்கள் செய்த ஊழல்களுக்காக பிடிக்கப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள், வெளிநாடுகளிலே சென்று கைதுகள் நடைபெறுகின்றது. இதைவிட என்ன வேண்டும்? எங்களுடைய பக்கத்திலேயும் முடிந்தவரை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்வதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம். சந்திரசேகரையோ ரஜீவனையோ இளங்குமரனையோ யாரையும் நீங்கள் நம்ப தேவையில்லை. அனுராவை மாத்திரம் நம்பி நாங்கள் எங்களுடைய பலத்தை, அதாவது எங்களுடைய கல்வி பலத்தை உரமாக்கி எங்களுடைய குறிக்கோள்களை, வேண்டுதல்களை நாங்கள் அவர் முன்னால் வைப்போமாக இருந்தால் அவர் மாத்திரமல்ல, உலக நாடுகளும் இணைந்து எங்களுக்கு அந்த தீர்வுகள் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. நன்றி மக்களே. Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.